வணக்கம், இது கல்விச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்களுக்கான மிக முக்கிய அறிவிப்பு. அகரம் தினேஷ் வழங்கும் மாபெரும் தமிழ் வழிகாட்டல் கருத்தரங்கு இம்முறை ஆன்லைன் மற்றும் நேரடி வகுப்புகளாக நடைபெறவுள்ளது. இலங்கையின் எப்பாகத்திலிருந்தும் மாணவர்கள் கலந்து கொள்ளும் வகையில் ஜூம் ஊடாக ஆறு நாட்கள் மொத்தமாக முப்பது மணித்தியாலங்கள் கொண்ட இந்த வகுப்பு ஜனவரி இருபத்தி இரண்டாம் திகதி ஆரம்பமாகிறது.
ஒருவேளை கரண்ட் கட் ஆகி கிளாஸ் மிஸ் ஆகிட்டா?
No tension. agaramdhines dot L K ல லாகின் பண்ணி ஃபுல் ரெக்கார்டிங்ஸ் எப்ப வேணாலும் பாத்துக்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஐநூறு கேள்விகளையும் ஆன்லைன்ல செஞ்சு பார்க்கலாம். ஃபுல் pdf மெட்டீரியலும் கையில கிடைச்சு.
வெறும் ஆறு நாட்களில் முப்பது மணித்தியாலங்களில் உங்கள் தமிழ் அறிவை மாற்றியமைக்கும் பிரம்மாண்ட வகுப்பு.
ஜனவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி நாலில் ஐநூறு பல்தேர்வு வினாக்களும், ஜனவரி இருபத்தி ஒன்பதில் முப்பத்தோரில் கட்டுரை, உரையாடல், மேடை பேச்சு என்ற பகுதிகளும் பிப்ரவரி நான்கு, ஐந்தாம்
திகதிகளில் பகுதி மூன்றில் இல் இலக்கியம், கவிதை, செய்யுள், கட்டுரைகள், சிறுகதை மற்றும் அதுசார் குறுவினாக்களும் கட்டுரை வினாக்கள் பகுதியும் முழுமையாக கற்பிக்கப்படும். ஆன்லைன் வகுப்பிற்கு முதல் முன்னூறு மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். எனவே உங்கள் இடத்தை இன்றே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்கள் தமிழ் பாடத் தேர்ச்சியில் ஏ சித்தியை உறுதி செய்ய இதுவே சிறந்த வாய்ப்பு.
மேலதிக விவரங்களுக்கு திரையில் தெரியும் zero seven seven eight zero five four two three two என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். இது சாதிப்பதற்கான நேரம்.